ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா தமிழ் நடிகர்களுடைய அப்பாமார்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அடேங்கப்பா இவங்களும் அவங்களுடைய அப்பா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா நடிகர் ஜெயம் ரவி, இவர்களுடைய அப்பா பிரபலமான எடிட்டர் மோகன் அவர்கள். அடுத்ததாக நடிகர் பரத், இவர்களுடைய அப்பா சீனிவாசன் அவர்கள். அடுத்ததாக நடிகர் பிரபுதேவா, இவர்களுடைய அப்பா சுந்தரம் அவர்கள். அடுத்ததாக நடிகர் கௌதம் கார்த்திக், இவருடைய அப்பா பிரபலமான நடிகரான கார்த்திக் அவர்கள். அடுத்ததாக நடிகர் தனுஷ் அவர்களுடைய அப்பா இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள். அடுத்ததாக நடிகர் சித்தார்த் அவர்களின் அப்பா சூரிய நாராயணன் அவர்கள். அடுத்ததாக நடிகர் சாந்தனு அவர்களின் அப்பா பிரபலமான நடிகர் பாக்யராஜ் அவர்கள். அடுத்ததாக தளபதி விஜய் அவர்களின் அப்பா பிரபலமான இயக்குனர் எஸ்.வி. சந்திரசேகர் அவர்கள். அடுத்ததாக நடிகர் விஷால் அவர்களுடைய அப்பா ஜி.கே. ரெட்டி அவர்கள். அடுத்ததாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அப்பா தாஸ் அவர்கள். அடுத்ததாக நடிகர் அரவிந்த் சாமி அவர்களின் அப்பா பிரபல நடிகரான டெல்லிக்குமார் அவர்கள். அடுத்ததாக நடிகர் ஆர்யா அவர்களுடைய அப்பா உமர் அவர்கள். அடுத்ததாக நடிகர் மாதவன் அவர்களுடைய அப்பா ரங்கநாதன் அவர்கள். அடுத்ததாக நடிகர் சசிகுமார் அவர்களுடைய அப்பா மகாலிங்கம் அவர்கள். அடுத்ததாக நடிகர் அஜித்குமார் அவர்களுடைய அப்பா சுப்பிரமணியம் அவர்கள். அடுத்ததாக நடிகர் காளிதாஸ் அவர்களுடைய அப்பா பிரபல நடிகரான ஜெயராம் அவர்கள். அடுத்ததாக நடிகர் அதர்வா அவர்களுடைய அப்பா பிரபல நடிகரான முரளி அவர்கள். அடுத்ததாக நடிகர் சிம்பு அவர்களின் அப்பா பிரபல இயக்குனரும் பாடகருமான டி.ஆர். ராஜேந்திர அவர்கள். அடுத்ததாக நடிகர் ஜீவா அவர்களுடைய அப்பா பிரபல தயாரிப்பாளரான ஆர்.பி. சௌத்ரி அவர்கள். அடுத்ததாக நடிகர் விக்ரம் பிரபு அவர்களுடைய அப்பா பிரபல நடிகரான பிரபு அவர்கள். அடுத்ததாக நடிகர் அருண் விஜய் அவர்களுடைய அப்பா பிரபல நடிகரான விஜயகுமார் அவர்கள். அடுத்ததாக நடிகர் விஷ்ணு விஷால் அவர்களுடைய அப்பா ரமேஷ் குடாவுலா அவர்கள். அடுத்ததாக நடிகர் சிபிராஜ் அவர்களுடைய அப்பா பிரபல நடிகரான சத்யராஜ் அவர்கள். அடுத்ததாக நடிகர் சந்தானம் அவர்களுடைய அப்பா நீலமேகம் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.